நல்ல வேலை திருமணம் நடக்கல, தப்பிச்சேன் சாமி. 50 வயது பப்ளுவை பிரேக்கப் செய்தது குறித்து மனம் திறந்த 21 வயது ஷீத்தல். நடிகர் பப்லு குறித்து அவரின் முன்னாள் காதலி ஷீத்தல் கூறியதுதான் தற்போது அதிர்ச்சி அளிக்கும் வகையில் அமைந்துள்ளது. சின்னத்திரை சீரியல்களில் நடித்து பிரபலமானவர்தான் நடிகர் பப்லு என அழைக்கப்படும் பிருத்திவிராஜ். இவர் நடித்த சித்தி நாடகம் இன்றளவில் மட்டும் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளது. இதைத் தொடர்ந்து தற்போது வெள்ளித்திரையிலும் நடித்து வருகின்றவர் பிருத்திவிராஜ். சமீபத்தில் வெளியான அனிமல் திரைப்படத்தில் வில்லனாக நடித்து மிரட்டியிருந்தார். இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 900 கோடிகளை கடந்து வசூல் சாதனை படைத்ததாக கூறப்பட்டது. நடிகர் பிருத்திவிராஜ் ஏற்கனவே திருமணமாகி அவருக்கு மகன் ஒருவர் இருக்கும் நிலையில் முதலாவது மனைவியை விவாகரத்து செய்து 21 வயதான ஷீத்தல் என்ற பெண்ணுடன் லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் வசித்து வந்தார். 50 வயதை கடந்த பப்ளுவுக்கு தன் மகன் வயதில் பெண் தேவையா என பலராலும் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. ஆனால் அவற்றையெல்லாம் கண்டுகொள்ளாமல் அவர்கள் இருவரும் சந்தோஷமாகவே இருந்து வந்தார்கள். செல்லும் இடங்களிலும் சரி, கொடுக்கும் பேட்டிகளிலும் சரி, அவர்களது ரொமான்ஸுக்கு அளவே இல்லாமல் இருந்தது. அது மட்டுமல்லாமல் பேட்டி ஒன்றின் போது ஷீத்தலுக்கு லிப் டு லிப் கிஸ் கொடுத்து பார்ப்பவரை முகம் சுளிக்க வைத்திருந்தார். ஆனாலும் ஒரு சில நாட்களிலேயே இவர்களுக்கு இடையில் நடந்த பிரச்சனையால் இருவரும் பிரிந்தார்கள். பப்ளுவும் தனது சோசியல் மீடியாவில் தனது காதலியான ஷீத்தலை பிரிந்து விட்டேன் என அறிவித்திருந்தார். இதனால் பலரும் கண்டபடி வசைபாட ஆரம்பித்தார்கள். ஆனாலும் இவர்களுக்கு இடையில் என்ன பிரச்சனை நடந்தது என இதுவரையில் யாருக்கும் தெரியவில்லை. ஷீத்தலை பிரிந்த பிறகு பப்ளுவும் நிறைய பேட்டிகளில் கலந்து கொண்டு ஷீத்தல் குறித்து பல கருத்துக்களை பகிர்ந்திருந்தார். இருப்பினும் ஷீத்தலை பிரிந்த காரணத்தை மட்டும் அவர் கூறவில்லை. இந்த நிலையில் தற்போது முதன்முறையாக ஷீத்தல் பப்லு பற்றிய சில விஷயங்களை பகிர்ந்துள்ளார். அவர் கூறுகையில், எங்களுக்குள் என்ன வேண்டுமானாலும் நடந்திருக்கலாம், ஆனால் அது ஒரு விஷயம் இல்லை. ஒரு கட்டத்தில் நாங்கள் பிரிய வேண்டும் என நினைத்து இருவரும் பிரிந்து விட்டோம் என கூறியிருந்தார். அது மட்டுமல்லாமல் காதலிக்கும் போது அவருக்கு கொடுத்த அத்தனை பொருட்களையும் பிருத்திவிராஜிடமே ஷீத்தல் மீண்டும் ஒப்படைத்து விட்டாராம். முதன் முதலாக பிருத்திவிராஜ் ப்ரொபோஸ் செய்யும் போது மோதிரம் கொடுத்திருந்தாராம். அதனையும் அங்கே வைத்து விட்டுத்தான் வந்தாராம். மேலும் எங்களுக்குள் நல்ல வேளை திருமணம் நடக்கவில்லை, அது வரைக்கும் சந்தோஷம். ஏனென்றால் அது எங்கள் இரு வீட்டாரையும் பாதிக்கும். அதை நினைத்து இப்போது மகிழ்ச்சியாக உள்ளேன் என கூறியுள்ளார். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் வேறு யாரேனும் வந்துள்ளார்களா என கேட்க, அதற்கு ஒருத்தரை வச்சு பட்டதே போதும், இனி என் வாழ்க்கையில் இன்னொரு நபர் என்பதே கிடையாது என பதிலளித்துள்ளார். இது குறித்து ரசிகர்கள் ஒரு சிலர் வயது வரம்பு இல்லாமல் லிவிங்கில் இருந்தால் இதுதான் நிலைமை எனவும், மற்றும் சிலர் இப்பவாவது புத்தி வந்ததே என வசைபாடி வருகின்றனர்.